ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்போ வந்து rohit sharma, இப்போ வந்து சச்சினோட பையனான அர்ஜுன் டெண்டுல்கர். அடுத்தடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பாரபட்சமே பார்க்காம hardik pandya வந்து செயல்பட்டுட்டு வராரு. இது ஒரு சைடு வந்து இது வந்து இவருக்கு வந்து நல்ல பேரை வாங்கி கொடுத்தாலும் இன்னொரு சைடு வந்து விமர்சனமாகவும் வந்து மாறி இருக்கு. கடந்த சீசனில் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma Arjun டெண்டுல்கருக்கு வந்து ஒரு சில போட்டிகளை வந்து வாய்ப்பு வந்து கொடுத்தாரு. அர்ஜுன் டெண்டுல்கர் நல்லா பவுலிங் போட்டாலுமே கூட வேகம் வந்து குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்தீங்க அப்படின்னா சீசன் முழுக்க வந்து ஆட வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி சூழலில் இந்த சீசனில் ஒரு போட்டியில் கூட hardik pandya வந்து அர்ஜுன் டெண்டுல்கரை ஆட வைக்கல. இன்னொரு புறம் rohit sharmaவை தனி தூக்க விடுறது, லாங்கில் வந்து ஃபீல்டிங் நிப்பாட்டுறது, அதே மாதிரி இம்பாக்ட் பிளேயரை வந்து பயன்படுத்துறது. தன்னுடைய கேப்டனில் ரோஹிட்டாக இருந்தாருன்னா யாராக இருந்தாருன்னா ஏன் என்னோட டீமு நான் சொல்கிறபடி தான் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பாண்டியா வந்து பண்ணியிருக்காரு. பட் இது வந்து ஒரு சைடு, அதாவது ஒரு சீனியரை இன்சல்ட் பண்ணுறாருங்கிறத தாண்டி டீமுக்கு டீம் ஜெயிக்க வைக்கிறதுக்கு இதெல்லாம் அவர் பண்ணார். பட் ரிசல்ட்டு மும்பைக்கு வந்து ஃபேவராக வரல. மும்பை இந்த சீசனில் பிளே ஆஃபுக்கு வந்து போக முடியல. அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ mumbai indians அணியில் வந்து ரெண்டு பிளேயருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காரு hardik pandya. நமன்தீர் மற்றும் அன்சூல் காம்போஜ். இவங்க ரெண்டு பேருக்கும் இந்த சீசனில் பாண்டியா தான் சான்ஸ் வந்து கொடுத்தாரு. அப்படி பார்த்தா அவர் சச்சின் டெண்டுல்கருக்கு பையனுக்கு வந்து வாய்ப்பே வந்து கொடுக்கல. இப்போ வந்து சச்சின் பாண்டியாலாம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு மேலே வந்தவர். பட் அர்ஜுன் டெண்டுல்கர் வந்து சச்சின் பையன் அப்படிங்கிறதுனாலே ரோஹித் பல போட்டிகள் வாய்ப்பு கொடுத்தாரு. பாண்டியா அப்படி வந்து பண்ணலை. சச்சின் பையங்கிறதுக்காக வாய்ப்பு கொடுக்க முடியாது, எனக்கு தேவைன்னா தான் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து அர்ஜுன் வந்து ஓரம் கட்டிட்டார். ஒரு சைடு வந்து இதற்கு வந்து வரவேற்பு வந்து கிடைச்சாலும் இன்னொரு சைடு பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து பாண்டியா வந்து தன்னிச்சையாக வந்து அவர் இஷ்டத்துக்கு வந்து பண்றாருங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே முன்வைக்கப்படுது. இன்னொரு புறம் வந்து அர்ஜுன் டெண்டுல்கர் மாதிரி ஒரு பிளேயர் வந்து நல்லா ஷைன் பண்ணி டெவலப் பண்ணி பாண்டியா வச்சுக்கிட்டாருன்னா இன்னும் 4-5 சீசனுக்கு அவர் வந்து தொடர்ந்து அவரால் வந்து கன்சிஸ்டண்ட்டாக வந்து ஆட முடியும். அப்போ வந்து அவரோட திறமைக்காச்சும் பாண்டியா மதிப்பு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்மறையான விமர்சனமும் அவர் மேலே வந்து முன்வைக்கப்படுது. நன்றி.